ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனை நாளாக இந்த ஐடியா தெரியாமல் போச்சுன்னு கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா நீங்கள் இட்லி செய்யும் போதே உங்களோட குழம்பும் சூப்பராக ரெடியாகி வந்துடும். இத்தனை நாள் இந்த ஐடியா உங்களுக்கு யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. இப்போ வாங்க இந்த ஐடியா எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நார்மலாக இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மேல் பாத்திரத்தில் மட்டும்தாங்க இன்றைக்கி இட்லி ஊற்றுற போகிறேன். நம்மளோட இட்லி மாவு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த இட்லி பேட்டர் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரேஷியோவில் இட்லி செஞ்சு பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். குஷ்பு இட்லி மாதிரி இட்லி நல்லா சாஃப்டாக வரும். ஃபஸ்ட்டு மாவை நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் மாவை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நான் எட்டு குழி இருக்கிற தட்டம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் துணி போடாமல் நார்மலாக இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிறதா இருந்தாலும் இதே மெத்தடில் நம்ம குழம்பு சைட் பை சைடு வச்சிடலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு நான் ஆறு தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் அஞ்சாறு பல் பூண்டு. நான் கீழ் தட்டத்தில் இந்த மாதிரி தக்காளியில் அடுக்கிக்கிறேன். அந்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் வச்சிட்றேன். அதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்கிற பூண்டையும் அதோட சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு பச்சை மிளகாய் இது கூடயே சேர்த்துக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் நம்ம தக்காளி வெங்காயமெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதை அடித்தட்டில் இந்த மாதிரி வச்சுருங்க. இதுக்கு மேலே நம்ம எப்பவும் போல் இட்லி ஊற்றுவோம்ல, அந்த இட்லி தட்டம் அதை மேலே வச்சுருங்க. நீங்கள் இட்லி வேக வைக்கும் போதே கீழே உள்ள தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஆவிலேயே இட்லி வேக வேக அந்த தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் பூண்டெல்லாம் சூப்பராக வெந்து வந்துடும். இட்லி வேகிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நிமிஷம் ஆகுங்க. அந்த பதினெட்டு நிமிஷத்துலேயே நம்மளோட தக்காளி வெங்காயம் சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த மாதிரி குச்சி விட்டு பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டலினா இட்லி சூப்பராக ரெடியாகி வந்துருன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தை இறக்கி வச்சிடலாம். பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக ரெடியாகி வந்துருச்சுன்னு. தொட்டால் கையில் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்மளோட தக்காளி வெங்காயம் பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. தக்காளியோட மேல் தோலெல்லாம் நல்லா வெடித்து விட்டு வந்துருச்சு. இப்போ இட்லி பாத்திரத்துலேருந்து தட்டத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இந்த தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க, நல்லா சூடாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. குழம்பு தனியாக இட்லி தனியாக ஊற்றிட்டுருப்பீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா இட்லி வேக வேக உங்களோட குழம்பும் சீக்கிரம் ரெடி ஆயிரும். என்னடா இன்றைக்கி சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டின்னு கண்டிப்பாக எல்லோரும் கேட்பாங்க. இந்த குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த குழம்ப செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இட்லியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம்.
இந்த மாதிரி இட்லியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இட்லி நல்லா சூடாக இருக்குங்க. நல்லா ஆவி பறக்க பறக்க புசு புசுன்னு குண்டு இட்லி. லைட்டாக தண்ணி அப்ளை பண்ணி இட்லி எடுத்துக்கலாம். இட்லி ரிமூவ் பண்ணும்போது பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கண்டிப்பாக இந்த மெஷர்மெண்ட் நான் அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இது வரைக்கும் உங்களோட இட்லி கல் மாதிரி வந்துருந்துச்சுன்னா நான் அப்லோட் பண்ணுற இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா soft idly, நல்லா வெள்ளையாக பஞ்சு போல் இட்லி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா ஆறிட்டுருக்கு. இதோட தோலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி இருக்கிற தோல் அப்படியே விட்டு வந்துடுங்க. தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த தக்காளி வெங்காய சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க, தனி மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் நம்மளோட தக்காளி வெங்காயம் இட்லி பாத்திரத்தில் அவிச்சு வச்சுருக்கிறோம்ல, அதையும் இந்த மிக்சி ஜாரோட சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. தண்ணி எதுவும் தேவைப்படாது. தண்ணி விடாமையே இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்குங்க. இந்த சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பருப்பு எதுவுமே யூஸ் பண்ணாமல் இந்த தக்காளி வெங்காய சாம்பார் குழம்பு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரம் செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணியை மிக்சி ஜார்லேயே விட்டு உங்களுக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்தளவு விட்டுக்குங்க. தண்ணி மாதிரி குழம்பு வேணுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கெட்டியாக குழம்பு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான சாம்பார், அது தக்காளி வெங்காய சாம்பார் சூப்பராக ரெடியாகி வந்துடும். பருப்பு எதுவும் சேர்க்காம வெங்காயம் தக்காளியை இட்லி பாத்திரத்துலேயே அவிச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம்லேருந்து ஹை ஃப்ளேமுக்கு வச்சுருங்க. இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா தலை தலைன்னு தக்காளி வெங்காய சாம்பார் சூப்பராக ரெடியாகி வந்துடும். பாருங்கள், நல்லா திக்காக நம்மளோட சாம்பார் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. கடைசியாக மல்லி இலைகள் தூவி இதை இறக்கிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட இந்த குழம்பு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க.
இட்லி ஊற்றும் போதே இட்லி பாத்திரத்தில் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் வேக வைக்காமல் நீங்கள் தனியாக குக்கரில் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. அது டைம் வேஸ்ட் ஆகும். இது இட்லி வேகும் போதே குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்துடும். பாருங்கள், நல்லா மணக்க மணக்க தக்காளி வெங்காய சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாருக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி சாப்பிடாதவங்க கூட இந்த புசு புசு இட்லி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இட்லியே உங்களுக்கு வரலினா இந்த ரேஷியோ நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து செஞ்சு பாருங்கள். இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நைட் டின்னருக்கு இட்லியோட இந்த தக்காளி வெங்காய சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதே டைப்பில் செஞ்சுங்க. மார்னிங் செஞ்ச குழம்பே ஈவினிங் வரைக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புசு புசுன்னு இட்லிக்கு சுட சுட இந்த தக்காளி வெங்காய சாம்பார் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இட்லி கல் மாதிரி இருக்குன்னு சொல்லிகிட்டே இட்லி விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி இட்லியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாருமே உங்கள் வீட்டில் இட்லி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் தோசை ஊற்றுற வேலையே இருக்காது. நல்லா சுட சுட இட்லியோட இந்த தக்காளி வெங்காய சாம்பார் தொட்டு சாப்பிடுங்க. எல்லாருமே உங்களோட சமையலை விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.